புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதவெறி பிடித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதவெறி பிடித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். சனாதன அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மதவெறி பிடித்த அமித்ஷாவே,
பதவி பிடித்த அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சனாதன கும்பலின் தலைவன் அமித்ஷாவே,
சனாதன கும்பல் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
RSS அமைச்சர் அமித்ஷாவே,
RSS அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
ரவுடி அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
RSS கும்பலின் தலைவன் அமித்ஷாவே,
RSS கும்பல் அமித்ஷாவே,
RSS கும்பல் தலைவன் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. RSS கும்பல் அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு.
சனாதன கும்பல் ரவுடியே. சனாதன கும்பல் ரவுடியே. பதவி விலகு, பதவி விலகு. அம்பேத்கர் கொடுத்த சட்டத்தை
உள்துறை அமைச்சர் ரவுடியை கண்டிக்கின்றோம். ரவுடியை கண்டிக்கின்றோம். ரவுடியை கண்டிக்கின்றோம். நீ ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் நாங்கள் ஜெய் பீம் என்று சொல்வோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். நிமிரி எழுவோம், திருப்பி அடிவோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத வெறியை தூண்டிய உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பதவி பிடித்த நாயே, சாதி வரி பிடித்த நாயே, பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு.
தலைவன் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அமைச்சர் ரவுடி அமைச்சர் அமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷா ரவுடியை கண்டிக்கின்றோம்.
விலகிடு, விலகிடு. உடனடியாக விலகிடு. நீக்கிடு, நீக்கிடு. அமைச்சர் பதவியை உடனடியாக நீக்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ரவுடி அமித்ஷாவை பதவி விலகு.
ரவுடி அமித்ஷாவை பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ரவுடி அமித்ஷாவை பதவி விலகு.
ரவுடி அமித்ஷா பதவி விலகு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்டமேதை அம்பேத்கரை
தவறாக பேசி அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ரவுடி அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
ரவுடி அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
குண்டர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
குண்டர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
A1 அமித்ஷாவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விலக்கிடு. A1 ரவுடியை.
A1 ரவுடியை.
உள்துறை அமைச்சரா?
உள்துறை அமைச்சரா?
A1 ரவுடியே.
A1 ரவுடியே.
உள்துறை அமைச்சரா?
உள்துறை அமைச்சரா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். போராளி தலைவரின் கொள்கையின் வழிகாட்டின்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய A1 accused rowdy மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து லால்குடி சட்டமன்ற தொகுதி கல்லக்குடி கிராமத்தில் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் புல்லாம்படி ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் அவர்களின் செயல்பாட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அமித்ஷாவின் உருவ பொம்மை எரித்து விடுதலை சிறுத்தையின் எதிர்ப்பை காட்டினோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிறுத்தையும் சாலை மறியல் மட்டுமின்றி ரயில் மறியலும் தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கின்றன. அமித்ஷா அவர்களை சட்டசபையில் உள் ஒதுக்கீட்டின்படி மத்திய அமைச்சராக அறிவிப்பதற்கு அம்பேத்கரின் சட்டம் மட்டும்தான் காரணம் என்று தெரிந்தும் போராளி தலைவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தரைக்குறைவாக பேசுவதும் அவமதிப்பதும் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாபெரும் போராட்டம் தொடரும். விடுதலை சிறுத்தை கட்சியின் தொடர் போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் வெடிக்கும். தொடர்ந்து இது போன்ற RSS, BJP, Hindu முன்னணி போன்ற சங் பரிவார் கும்பல்களுக்கு வன்மையாக எச்சரிக்கையுடன் விடுதலை சிறுத்தையின் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை ஏற்படுத்தும் நிலையில் இருக்குமென்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட சூழ்நிலையும் எதிர்த்து போராடக்கூடிய சக்தி ஆற்றல் படைத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் களப்பணிகளையும் பார்க்க நேரிடும். தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடி கொண்டேதான் இருக்கிறோம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர். புரட்சியாளரின் களப்பணிகளோடு தொடர்ந்து போராட்ட களத்தில் இருப்போம். லால்குடி சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நன்றி.
பகுதிகளிலும் இந்த உருவ பொம்மை எரிக்கிற நிகழ்ச்சி நடக்குது. அதனால எப்படி இருந்தாலும் கைது பண்ணி திருப்பி விட மாட்டாங்க. அது வரைக்கும் அங்கே ஆள் எல்லாம் செட் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் உருவ பொம்மை கண்டிப்பாக எரிக்கப்படும். போலீஸுக்கும் சேர்ந்து விடுதலை சிறுத்தை தான் போராடுது. போலீஸுக்கும் சேர்ந்து விசிகா தான் போராடுது. அதை உணர்ந்தாங்கன்னாவே போதும். நீங்க எந்த வழக்கை வேண்டுமானாலும் நாங்கள் சந்திக்கலாம். நாங்களாம் 1990களிலிருந்து வழக்குகளை எனக்கு முன்பு உள்ள அண்ணன்கள் எல்லாமே சந்திச்சவங்க தான். வழக்கு என்பது எங்களுக்கெல்லாம் புதுதில்லை. சிறை என்பது நாங்கள் சிறுத்தைகள் வாழும் குகை சிறையை எங்களை பொறுத்தளவுக்கு. அதனால உள்துறை அமித்ஷா A1 rowdy, அவனை உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பது திருச்சி கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் கள்ளக்குடி சார்பாகவும் ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் தலைமையில் இந்த உருவ பொம்மை எரிப்பு போராட்டம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. மாலை புல்லாம்படியில் திட்டமிட்டபடி, யாரும் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் புல்லாம்படியில் திட்டமிட்டபடி அமித்ஷாவின் உருவ பொம்மை இதோட கூடுதலாக அங்கே எரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். இது காவல்துறைக்கு புதிதாக ஒரு செய்தி. அவங்க முன்னது இன்னும் போர்ஸ் எவ்வளோ வேணாலும் போய் இறக்கிங்க. நாங்கள் வந்து ஒரு ரவுடியை கண்டிச்சு தான் அந்த உருவ பொம்மை எரிக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
A1 ரவுடியே, உள்துறை அமைச்சரே, அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு.
A1 ரவுடியே, உள்துறை அமைச்சரே, அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு.
மத வெறியை தூண்டிடும், சாதி வெறியை தூண்டிடும், RSS கைகூலி, சாவுகேரின் பிள்ளையா,
மத வெறியை தூண்டிடும், சாதி வெறியை தூண்டிடும், RSS கைகூலி, சாவுகேரின்
சாவுகேரின் பிள்ளையா, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
சாவுகேரின் பிள்ளையா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாய கூட்டமும் அல்ல.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டம் அல்ல.
அமித்ஷாவே, அமித்ஷாவே, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, அமித்ஷாவே, அமித்ஷாவே, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
அமித்ஷாவே, அமித்ஷாவே, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? அமித்ஷாவே, அமித்ஷாவே, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
மத்திய அமைச்சர் ஆவதற்கு அம்பேத்கர் சட்டம் தானே காரணம்.
மத்திய அமைச்சர் ஆவதற்கு அம்பேத்கர் சட்டம் தானே காரணம்.
கேவலம், கேவலம், பதவி விலகு, பதவி விலகு, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
கேவலம், கேவலம். பதவி விலகு, பதவி விலகு. வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா?
அம்பேத்கர் தந்த சட்டத்தால் மத்திய அமைச்சர் பதவி வகிக்கிறாய்.
கேவலம், கேவலம், பதவி விலகு, பதவி விலகு, சனாதன கும்பலின் தலைவனே பதவி விலகு.
கேவலம், கேவலம். பதவி விலகு, பதவி விலகு. சனாதன கும்பலின் தலைவனே பதவி விலகு.
கொலை வழக்கு குற்றவாளி அமித்ஷாவே பதவி விலகு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு, இந்தியா ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு. தேச தந்தை அம்பேத்கர் நாடு,
தேச தந்தை அம்பேத்கர் நாடு,
தேச தந்தை அம்பேத்கர் நாடு.
தேச தந்தை அம்பேத்கர் நாடு.
சனாதனிக்கு இங்கென்ன வேலை?
சனாதனிக்கு இங்க என்ன வேலை?
சனாதனிக்கு இங்கென்ன வேலை?
சனாதனிக்கு இங்க என்ன வேலை?
வெட்கம், வெட்கம், நீ அமைச்சர் பதவி வகிப்பது வெட்கம், வெட்கம்.
வெட்கம், வெட்கம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் எழுச்சி தமிழர் அண்ணல் திருமா எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா ஜெய் பீம்,
வாழ்க. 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 ஜெய் பீம்.